Hello friends, welcome to Adda two four seven Tamil. நான் உங்கள் ஆஷிக். ஸோ இன்றைக்கி ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஸோ ஐஎஸ்ஆர்ஓ v narayanan அவர்களை ஐஎஸ்ஆர்ஓடைய புதிய சேர்மனை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நபர். ஸோ இது மூலியமாக ஐஎஸ்ஆர்ஓக்கும் தமிழ்நாட்டுக்குமான பந்தங்கள் வந்து நீடிக்கிட்டே போகுது. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நிறையா பேர் ஐஎஸ்ஆர்ஓவில் ஒரு மிகப்பெரிய லெவலில் ப்ராஜெக்ட் டைரக்டராக, மிஷன் டைரக்டராக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி கே சிவன் அவர்களும் ஐஎஸ்ஆர்ஓடைய டேரக்டராக வந்து இருந்த சேர்மனாக வந்து இருந்திருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து இப்போது v narayanan அவர்கள் வந்து ஐஎஸ்ஆர்ஓடைய சேர்மனாக ஜனவரி பதினாலாம் தேதியிலிருந்து பதவியேற்கிறாங்க. ஸோ இவரை பற்றி படிக்கும்போது நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஸ்பைரிங்கான ஸ்டோரி வந்து இருந்தது. ஸோ அது எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த வீடியோ. ஸோ இவரை பொறுத்தவரை இவர் தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்தை சார்ந்தவர் தான் வந்து நாராயணன் அவர்கள். ஸோ இவர் இவருடைய பள்ளி படிப்பை பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்க பள்ளியில் தமிழ் வழியில் தான் வந்து படிக்கிறார். ஸோ இவர் மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி ஐஎஸ்ஆர்ஓடைய சேர்மனாக இருந்த கே சிவன் அவர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி மயில்சாமி அண்ணாதுரையாக இருக்கட்டும், இந்த மாதிரி எக்கச்சக்கமான நபர்கள் வந்து முத்தையா அப்படிங்கிற ஒரு நபர் வந்து இருந்திருக்காங்க. அந்த மாதிரி எக்கச்சக்கமான நபர்கள் ஐஎஸ்ஆர்ஓடைய பெரிய பெரிய லெவலில் சயின்டிஸ்டாக இருந்தவங்க எல்லாமே வந்து தமிழ் வழி கல்வியிலிருந்து தான் வந்து பயின்று அவங்க அந்த நிலைமை வந்து அடைஞ்சிருக்காங்க. ஸோ அதே வகையில் இவரும் முழுக்க முழுக்க தமிழ் வழியில் பயின்று ஐஎஸ்ஆரோட ஒரு சாதா ட்ரெயினியாக ஜாயின் பண்ணி இன்னைக்கு இந்த லெவல் வர உயர்ந்திருக்காரு. ஸோ இவர் வந்து ஒரு பள்ளி படிப்பை தமிழ் மீடியத்தில் முடிச்சதுக்கப்புறமா அடுத்து என்ன பண்ணார் அப்படின்னா டேரெக்டாக இன்ஜினியரிங்கோ இல்லை ஏதோ படிக்காமல் டிப்ளமோ தான் வந்து ஃபஸ்ட்டு படிக்கிறாரு. ஸோ டிப்ளமோ முடிச்சுட்டு அதுக்கடுத்து இன்ஜினியரிங் படிக்கிறாரு. அதுக்கடுத்து எம்டெக் வந்து ஐஐடி கராக்பூரில் வந்து படிக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா ஐஐடி கராக்பூர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா பிஹெச்டி வந்து இந்த ஏரோஸ்பேஸ் சம்மந்தமான விஷயத்தில் பிஹெச்டி வந்து பண்ணுறாரு. ஸோ அதில் கோல்டு மெடலும் வந்து வாங்குறாரு. ஸோ ஸ்டார்டிங்கில் படித்து முடிச்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு வருஷம் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய நிறையா ப்ரைவேட் கம்பெனிஸில் வந்து ஒர்க் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு தான் வந்து ஐஎஸ்ஆர்ஓவில் ட்ரெயினியாக வந்து ஜாயின் பண்ணுறாரு. ஸோ ஐஎஸ்ஆர்ஓவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷம் ஆக போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ட்ரெயினியாக ஜாயின் பண்ணி இன்னைக்கு ஐஎஸ்ஆர்ஓடைய ஒரு தலைவராக வர்ற அளவுக்கு வந்து உயர்ந்திருக்கார். ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் இவருடைய கடின உழைப்பும் மற்றும் இவருக்கு அந்த ராக்கெட் டெக்னாலஜி மேலே இருக்கக்கூடிய பேஷனும் தான் வந்து முக்கியமான காரணம். ஸோ இவர் வந்து எதில் ஃபேமஸ் அப்படின்னா ராக்கெட்டில் கிரையோஜெனிக் அப்படிங்கிற டெக்னாலஜி வந்து பயன்படுத்துவாங்க. ராக்கெட் இன்ஜினில் கிரையோஜெனிக் அப்படிங்கிற டெக்னாலஜி வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ கிரையோஜெனிக் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, இப்போ ராக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூல் ஃபியூல் வந்து யூஸ் பண்ணுவாங்கல்ல, லிக்விட் நைட்ரஜன் இந்த மாதிரி ஃபியூல் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து மோஸ்ட்லி வந்து கேஸாக தான் இருக்கும், ஓகேங்களா. ஸோ அந்த கேஸை ரொம்ப குளிர்ந்த நிலைக்கு minus one fifty degree Celsius gas, அதே மாதிரி சில லிக்விட் யூஸ் பண்ணுவாங்க. அது எல்லாத்தையுமே வந்து ரொம்ப குறைந்த temperature one fifty degree Celsius அந்த மாதிரி ரொம்ப குறைந்த டிகிரி செல்சியஸ் கொண்டு போகக்கூடிய ஒரு டெக்னாலஜிக்கு பேர் தான் என்னன்னா கிரையோஜெனிக் அப்படிங்கிற இந்த டெக்னாலஜி. ஸோ அதில் தான் இவர் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட், ஓகேவா. ஸோ ஸ்டார்டிங்கில் இந்த டெக்னாலஜி நம்ம கிட்ட கிடையாது. ஏன்னா இந்தியாவை பொறுத்தவரை நம்ம படிப்படியாக தான் வந்து இந்த ஸ்பேஸ் டெக்னாலஜிலேருந்து வளர்ந்து வந்திருக்கோம். அதுக்கு நிறைய நாடுகள் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இந்த கிரையோஜெனிக் டெக்னாலஜியை பொறுத்தவரை இது அப்போ ரஷ்யாட்ட தான் இருந்துச்சு. ஸோ ரஷ்யா வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஒரு சில கசப்பான சம்பவங்கள் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில கசப்பான சம்பவங்கள் வந்து நடக்குது. ஸோ அந்த சம்பவங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யா நமக்கு அந்த கிரையோஜெனிக் டெக்னாலஜியை தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அந்த சமயத்தில் நம்மளுடைய இந்திய அரசாங்கம் இவருடைய தலைமையில் தான் வந்து இந்தியாவுடைய கிரையோஜெனிக் ராக்கெட்டை தயாரிக்கிறதுக்கான பணியை வந்து ஒப்படைக்கிறாங்க. ஸோ அதை இவர் வெற்றிகரமாக பண்ணி முடிக்கிறாரு. So G S L V Mark three, so G S L V Mark three அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவுடைய பாகுபலி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ராக்கெட்டை. ஸோ அந்த ஜிஎஸ்எல்வி மார்க் த்ரீ அப்படிங்கிற அந்த ராக்கெட்டை இவர் வந்து வெற்றிகரமாக பண்ணி வந்து முடிக்கிறாரு. ஸோ அந்த ராக்கெட் ஜிஎஸ்எல்வி இவர் கண் இவர் உருவாக்குன அந்த ஜிஎஸ்எல்வி மார்க் த்ரீ ராக்கெட்டை வச்சு தான் நம்ம இரண்டு முக்கியமான விஷயங்கள், so Chandrayaan two, Chandrayaan three அப்படிங்கிற இந்த விஷயம். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதித்யா மிஷனாக அனுப்பணும் இல்லையா, அது எல்லாமே இவர் இவர் இவருடைய தலைமையில் உருவாக்கப்பட்ட அந்த ஜிஎஸ்எல்வி மார்க் த்ரீ ராக்கெட் வச்சு தான் நம்ம வந்து அனுப்பிச்சிருக்கோம். அதுக்கடுத்து இனிமேல் நம்ம அனுப்ப போகிற ககன்யான் மிஷனாக இருக்கட்டும், இன்னும் ஃபியூச்சரில் நம்ம அனுப்ப போகிற எல்லா மிஷனுக்குமே வந்து அதான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த இவர் கண்டுபிடிச்ச அந்த ராக்கெட்டை தான் பார்த்தீங்க அப்படின்னா இதுவரை இந்தியாவில் வந்து ஹையஸ்ட் கெப்பாசிட்டி ராக்கெட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி பிஎஸ்எல்வி அப்படிங்கிற ராக்கெட் இருந்துச்சு, அதே மாதிரி ஜிஎஸ்எல்வி ஒன் டூ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதோட கம்பேர் பண்ணும்போது இது கிட்டத்தட்ட நாலாயிரம் டன் எடை கொண்ட பொருட்களை சேட்டலைட் வந்து நம்ம விண்ணுக்கு தூக்கிட்டு போகிறதுல இது வந்து முக்கியமாக ரோல் வந்து ப்ளே பண்ணுது. ஸோ இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த லிக்விட் ப்ரொபல்ஷன் சிஸ்டம் சென்டரில் இவர் வந்து தலைவராக வந்து இருக்கார். ஸோ இவர் என்ன பண்ணுறாங்க, அடுத்து வந்து இதில் வந்து இது பண்ணியிருக்காங்க. இவர் இவரோட இன்னொரு முக்கியமான கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் சந்திராயன் டூ மிஷன். ஸோ நம்ம நிலவுக்கு அப்படின்னா சந்திராயன் டூ மிஷன் வந்து ப்ராப்பராக போய் தரையிறங்கல, ஓகேங்களா. அந்த அந்த லேண்டர் என்ன பண்ணல அப்படின்னா நிலவில் போய் சரியாக வந்து தரையிறங்கல. ஸோ அதுக்கப்புறமா மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவருடைய தலைமையில் தான் ஒரு கமிட்டி போடுறாங்க, ஓகேவா. ஸோ யாருடைய தலைமையில், v narayanan அவர்களுடைய தலைமையில் தான் வந்து கமிட்டி போடுறாங்க. ஸோ அந்த கமிட்டி என்ன பண்ணுறாங்க, அந்த கமிட்டி தான் வந்து எதனால சந்திராயன் டூ வந்து ஃபெயில் ஆச்சு, ஏன் வந்து ப்ராப்பராக அதை தரையிறக்கம் பண்ண முடியல, ஸோ அடுத்து சந்திராயன் த்ரீல என்னென்ன மாற்றங்கள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா ரிப்போர்ட்டும் இவர் தான் கொடுக்குறாரு. ஸோ இவருடைய ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் சந்திராயன் த்ரீ வந்து இது பண்ணுறாங்க. ஸோ ஃபைனலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி சந்திராயன் த்ரீ வெற்றிகரமாக தரையிறங்குது. ஸோ அதுலேயும் இவருடைய ரோல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்து இந்தியா வந்து இனி இந்தியா பண்ண போகிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட். ஸோ ககன்யான் அப்படிங்கிற மிஷன் மூலியமாக நாலு விண்வெளி வீரர்களை விண்ணுக்கு அனுப்புகிறாங்க. ஸோ அடுத்து இந்தியாவுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் உருவாக்க போகிறாங்க. அடுத்து வீனஸ்க்கு வந்து சேட்டலைட் நம்ம அந்த மாதிரி மிகப்பெரிய அடுத்த விஷயங்கள் எல்லாமே பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கு எல்லாமே வந்து இவர் தான் வந்து ISRO சேர்மனாக வந்து இருக்க போகிறாரு. ஸோ அதனால் நம்ம பொதுவாக என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு பெரிய லெவலில் சாதிக்கணும் அப்படின்னா நல்லா ஃபேன்சி ஸ்கூலில் படிச்சிருக்கணும், ரொம்ப கான்வென்ட்லையோ இல்லை ஹை எண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கணும், இல்லை ஹை எண்ட் காலேஜில் படிச்சிருந்தா தான் நம்ம சாதிக்க முடியும். அதே மாதிரி நல்லா இங்கிலீஷ் பேச தெரிஞ்சால் தான் சாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. ஸோ நம்ம கற்றுக்கணும்னு நினச்சோம்னா எதை வேணாலும் கற்றுக்கலாம், ஓகேவா. ஸோ அதனால் இது இப்படி தான் அப்படி தாங்கிறது கிடையாது. ஸோ இவர் ஒரு நம்ம ஒரு இன்ஸ்பயராக எடுத்து எடுத்துக்கிட்டு ஸோ நம்ம வந்து நம்ம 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 கிட்ட என்ன குறைகள் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கோமோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து மாற்றினா நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி இன்னும் நிறையா விஷயங்கள் நம்ம வந்து அடுத்து வரக்கூடிய வீடியோவில் வந்து பார்ப்போம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டாபிக் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் அது சம்மந்தமாக வீடியோ எடுத்து போடுறேன். Thank you.